இந்த உலகத்தில் பல்லாயிரக்கணக்கான பேரழிவு நடந்திருக்கு. அந்த ஒவ்வொரு பேரழிவும் மனிதனாலையும் இயற்கையாலையும் நடந்திருக்கு. ஆனால் இயற்கையால் நடந்த பேரழிவுகள் வந்து ஒவ்வொரு பேரழிவுக்கு முன்னாலேயும் இயற்கை வந்து ஒரு சில சிக்னல், அதாவது வந்து அதுக்கான அறிகுறியை விட்டு செல்லும். அந்த அறிகுறிக்கு அப்புறம் தான் அந்த புயலோ இல்லை நிலநடுக்கமோ ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். ஆனால் அந்த அறிகுறி வந்து மனிதனால் உணர்ந்து கொள்ள முடியவே முடியாது. இன்னொரு விஷயம், அறிவியலால் கூட அது கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் மிருகங்களால் வந்து அதை உணர்ந்து அதிலிருந்து தப்பிக்க முடியும். ஆனால் அது எல்லா மிருகங்களாலையும் முடியாது, ஒரு சில மிருகங்களால் மட்டும்தான் முடியும். வாங்க இந்த பதிவில் எந்தெந்த மிருகங்களுக்கு அந்த ஒரு பவர் இருக்குது இந்த இயற்கையோட சீற்றத்தை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பட்டியலில் முதல் இருக்கிறது வந்து நாய். நாயோட உணர்திறன் வந்து ரொம்ப அதிகம் மற்ற மிருகங்களை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, நாயோட உணர்திறனில் அது வந்து குறைஞ்ச அளவான ஒலி அளவு, அதாவது வந்து ஒரு சத்தம், அது மிக மனிதனால் கூட கேட்க முடியாது, அந்தளவுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான டெசிமல்னு சொல்லுவாங்க. அந்த ஒலி அளவு கொண்ட சத்தத்தை கூட கேட்டுக்கிட்டு அதை வந்து ஈஸியாக அதனால் அந்த பூகம்பத்தை வந்து தப்பிச்சுக்க முடியும். இன்கேஸ் ஏதாவது ஒரு இயற்கை சீற்றம் வருது, அதாவது நிலநடுக்கம் வருதுன்னா நாய் வந்து ஒரு வித்தியாசமாக அந்த இடத்துல நடந்துக்கும், குறைச்சிக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து அங்கேருந்து தப்பியோட முயற்சி பண்ணும். நிலநடுக்கம் பக்கத்தில் வரும்போது அது நாய்கள் வந்து அங்கேருந்து தப்பியோட தான் முயற்சிக்கும். இதெல்லாம் இதனோட அறிகுறிகள். இந்த பட்டியல் நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து யானை. யானையோட நினைவாற்றல் நுண்திறனும் மிகவும் அதிகம். அதனால் இயற்கை சீற்றத்தின் அறிகுறியை ஈஸியாக அது வந்து உள்வாங்கிக்கிட்டு அங்கேருந்து தப்பிச்சு போகக்கூடிய தகவமைப்பு கொண்டிருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ரெண்டாயிரத்தி நாலில் இந்திய பெருங்கடலில் ஏற்பட்ட சுனாமியை யானை கூட்டம் வந்து அதை அறிஞ்சு அதை வந்து நுண்ணறிவால் அது ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அங்கேருந்து தன்னோட இடத்த மாற்றிருக்கு. வாழிடத்தை தாழ்வான பகுதியிலிருந்து உயர்ந்த தரைப்பகுதிக்கு அது மூவ் ஆயிருக்கு. இது வந்து ரிசர்ச்சில் ஃபைண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பட்டியல் நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து தேரை. தேரை பற்றி நம்மளுக்கு தெரியும். தேரை வந்து பாறை இடுக்கில் வாழக்கூடிய ஒரு உயிரினம், தவளையோட ஃபேமிலி தான். இதனோட நுண்ணுணர்வு திறன் வந்து ரொம்ப அதிகம்னு சொல்கிறாங்க. நாய்கள் பூனைகள் மாதிரியே. எப்படின்னா இயற்கை சீற்றத்தினுடைய அறிகுறியை வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி சுற்றுச்சூழலில் எந்த மாற்றம் நடந்தாலும் அது ஈஸியாக வந்து ரிசீவ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேரை வந்து அதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு பார்த்துட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு நிலநடுக்கம் இத்தாலியில் நடந்துச்சு. அது ரிக்டர் பதிவுகளில் வந்து ஆறு புள்ளி ஒன்பது அப்படிங்கிற அளவில் பதிவாக இருந்துச்சு. இந்த விஷயம் நிலநடுக்கம் நடக்கிறதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னால் தேரைகள் வந்து தன்னோட இனப்பெருக்க பகுதியிலிருந்து கூட்ட கூட்டமாக வெளியேறத ரிசர்ச் சயின்டிஸ்ட் பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியமாக பார்த்தாங்க. ஏன்னா இது மாதிரி ஒரு நிகழ்வு நடந்ததே கிடையாது. அப்புறம் அஞ்சு நாளைக்கு அப்புறம் நிலநடுக்கம் நடந்துச்சு. இது ஒரு பெரிய திறன் தேரைக்குன்னு சொல்லலாம். இந்த பட்டியல் நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து பாம்பு. பாம்போட நுண்ணறிவு வந்து ரொம்ப அதிகம் மற்ற மிருகங்களை வந்து நம்ம கம்பேர் பண்ணும்போது. இதனோட நுண்ணறிவு வந்து எதில் அதிகமாக இருக்கும்னா, அது நிலநடுக்கத்தில் கண்டுபிடிக்கிறத. நிலநடுக்கம் ஏற்படுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலே இல்லை நூற்றி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னால் அது அதனோட சத்தத்தை நுகர்ந்துட்டு அங்கேருந்து வெளியேற முடியும்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நிகழ்வு தான் நடந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் சீனாவில் ஒரு பெரிய நிலநடுக்கம் நடக்கிறதுக்கு முன்னால் பாம்புகள் அங்கிருந்து தன்னோட வாழிடத்தெல்லாம் விட்டுட்டு ரோட்டு ப ரோடாக அந்த சாலையில் வந்து படை.
Please subscribe to my channel, like the video and press the bell icon for new video notifications.
Thank you for வாட்சிங். மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், video like பண்ண மறந்துடாதீங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், நியூ வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் வரும்.